என்ன ஸ்பெஷலாக நம்ம வந்து செய்ய போகிறோம் அப்படின்னா வந்துட்டு இடியாப்ப chicken biriyaani வந்து நம்ம செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். இடியாப்ப chicken biriyaani வந்து அது வேற மாதிரி இருக்கு சாப்பிட்டோம்னா அந்த ஃபீலை. வாங்க நம்ம எப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஓகே, இடியாப்ப சிக்கன் பிரியாணிக்கு சட்டி வந்து எடுத்தாச்சு. கிட்டத்தட்ட ஒரு முப்பது itiyappam வந்து என்ன பண்ணிருக்குன்னா எடுத்துருக்குது. முப்பது itiyappam எடுத்துருக்குது. அதை வச்சு தான் இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், ஒரு இடியாப்ப biriyaani செய்ய போகிறோம். நெய் இப்போ வந்து என்ன பண்ணால் நம்ம ஏலக்காய், பட்டை, ஏலக்காய், கிராம்பு, மிளகு எடுத்துருக்குறோம். மிளகு ஏன் நம்ம போடுறோம் அப்படின்னா வந்து அந்த டேஸ்ட் கொஞ்சம் நல்லா இருக்கும் மிளகு போட்டோம் அப்படின்னா. அதுதான் நம்ம பிரியாணியில் வந்து எப்பவுமே மிளகு போடுங்க. அடுத்ததா வெங்காயம். வெங்காயம் வந்து ஒரு ஒரு கிலோ வெங்காயம் வந்து வெட்டி வச்சிருக்குது, நல்லா ஸ்லைஸ் வெட்டி இருக்குது. அதையும் நம்ம என்ன பண்ணுவோம், போட்டுருவோம். ஆ ஓகே, இது அப்படியே வேகட்டேன். அடுத்ததாக வந்து தக்காளி, பச்சை மிளகா, சில்லி பாடி, பெரிய மிளகாய் இல்லாதனால சிறுசாக போட்டுருக்கு. இது வந்து கொஞ்சம் காரமாக இருக்கிறதுனால கொஞ்சமாக போட்டுக்கிறோங்க, அதிகமாக போட்டுருவாங்க சரியா. புதினா, கொத்தமல்லி கொஞ்சமாக ஒரு ஐம்பது கிராம் ஐம்பது கிராம் என்ன கொஞ்சம் எடுத்துக்கிறோங்க. புதினா, கொத்தமல்லி, மிளகா பொடி, இறைச்சி மசாலா. இறைச்சி மசாலா வந்து ஒரு முப்பத்தஞ்சு கிராம்.
என்ன இஞ்சி பூண்டா?
ஆமாம், இஞ்சி பூண்டு. இது
கோழி வந்து ஒரு கோழி ஒரு கோழியை வந்து சின்ன சின்னதாக வந்து என்ன பண்ணியிருக்கு அப்படின்னா வெட்டிக்கிட்டு இருக்குது, வெட்டி வச்சுருக்குது. இது சின்ன சின்னதாக வெட்டி வச்சிங்கன்னா பிரியாணிக்கு வந்து நல்லாயிருக்கும். ஆமாம், அதாவது வந்து ஒரு கோழியை வந்து எட்டு பீஸாக வெட்டிங்களா, பதினாறு பீஸாக வெட்டி.
கோழி சின்ன சின்ன பீஸா என்ன வெட்டிக்கிறேங்க, சின்ன சின்ன பீஸா வெட்டிக்கிறேங்க. கிட்ட ஒரு முழு கோழினா ஒரு ரெண்டு கிலோக்குள்ள இருக்கு.
நல்லா பிரட்டி விட்டுட்டீங்க அப்படின்னா அடுத்து தம்மு போட்டுடலாம். உயிரை மாதிரி வேணும் டம்ளர், சின்ன டம்ளரா. இப்போ தம்மில் போட்டுருவோம், கோழி வேகட்டு. ஓகேவா?
நான் வந்து முப்பது itiyappam எடுத்துருக்கிறேன். அதனால் வந்து என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா சின்ன சின்னதாக வெட்டியிருக்கிறேன். நீங்கள் வந்து பத்து itiyappam போட்டிங்க அப்படின்னாலும் சின்ன சின்னதாகவே வந்து வெட்டிக்கிறங்க. அப்போ தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஆ இன்னும் கொஞ்சம் லேட்டாக நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்குது. இன்னும் கொஞ்சம் ஒல்லி கோழி வேகணும். கோழி வந்துருச்சு அப்படின்னா கொஞ்சம் என்ன பண்ணலாம், நம்ம வந்து இடியாப்பத்தை போட்டு நல்லா கிளறி விட்டுடலாம்.
கோழி வந்து கொஞ்சம் நல்லா கொதித்து வந்து வெந்துக்கிட்டு இருக்குது. அதே மாதிரி என்ன பண்ணுங்க, நல்லா வந்து கொஞ்சம் நல்லா வேக விட்டுருங்க. தண்ணி வந்து நிறையா ஊற்றக்கூடாது. itiyappam வந்து பிச்சு போட்டது ரெடி ஆயிடுச்சு.
உப்பு தேவையான அளவுக்கு வருது. ஒரு பாதி லெமனு, சின்ன லெமனாக இருந்தால் இப்போ ரொம்ப நல்லது. நம்ம சின்ன சின்ன இது எடுத்துக்குவோம். ஓகே மக்களே, இப்போ என்ன பண்ணணும்னா itiyappam வந்து நல்லா வந்து இப்படி பிச்சு போட்டாச்சு. என்ன நல்லா பிச்சு போட்டு என்ன பண்ணுங்க, அப்போ தான் வந்து போட்டு நம்ம தம் போடுறது கரெக்டாக இருக்கும். நாலா பக்கமும் சேர்த்து போடுங்க ரவுண்டா. ஆமாம், ஓகே. அப்படியே நல்லா ஃபுல்லாக கறி படையிற மாதிரி நல்லா கிண்டி விட்டுருங்க. என்ன நல்லா கறி நல்லா படர்ந்துருச்சு. ஓகே, இப்போ என்ன பண்ணுங்க, அப்படியே தம்மில் போட்டுருங்க. நல்லா கிடக்கும். அப்படியே தம்மில் கிடக்கணும் கொஞ்சம் நேரத்துக்கு.
தம்மு வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா பரோட்டா கல்லில் வந்து தம்மு போட்டிருக்கிறேன். தம்மு போட்டு இப்போ எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சம் அந்த புதினா மல்லியை வந்து லேசாக மேலே போட்டு விட்டு இன்னும் கொஞ்சம் நேரம் என்ன பண்ணணும்னா சூட்டில் வச்சோம்னா வாசம் சும்மா அப்படி தாங்க இருக்கும். வாங்க இப்போ வந்து நல்லா கிளறி விட்டு எடுத்துருவோம். நான் எல்லாம் பசியில் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க மக்கள்லாம். இப்போ நம்ம கொடுத்தா தான் அந்த பசியில் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லுவாங்க.
Nasi tak nampak, nampak you saja. Oh, ini tak nampak, orang saja nampak.
காட்டுங்க பிரியாணியா?
அதான் காட்டிட்டு தான் இருக்கேன்.
இடியாப்ப biriyaani நான் தெரியல, நான் முதல்ல என்ன பாருங்க, இடியாப்ப biriyaani ரெடி ஆயிடுச்சு. இப்போ உட்காந்து என்ன பண்ண போறோம், சாப்பிட போறோம். வாங்க எல்லாம் உட்காந்து சாப்பிடலாம்.
ஓகே.
Okey lah, okey lah.
ஆயிரத்தி இரநூறு மீன் ஓடிடும்.
அதுதான் நான் அதான் நினைச்சேன். உங்கள்கிட்ட நம்ம வந்து ஒரு இதை பார்த்தாலே தெரியும். நம்ம கணிப்பு மிஸ் ஆயிடக்கூடாதுன்னு உங்கள்கிட்ட கேட்கறேன். வேற ஒன்றும்.
itiyappam biriyaani சும்மா அப்படித்தான் இருக்குது.
அப்படின்னு சொல்றாங்க.
itiyappam அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது.
பொடி மட்டும் சாப்பிட நல்லா இருக்கும்.
biriyaani எப்படி இருந்துச்சு?
ரொம்ப டேஸ்ட்.
ஆ, அப்புறம்
இதே இப்போ biriyaani செஞ்சவர் ஓகே
இங்க பார்த்து பேசுங்க.
அது அப்புறம் பேச.
அப்படின்னு.
ரொம்ப சூப்பராக இருந்துச்சு.
itiyappam
அவங்க சாப்பிட்டதே இல்லை, இதை ஃபஸ்ட் டைம். ரொம்ப அருமையாக இருந்துச்சு. சமைச்ச கொண்டாடி ரொம்ப thanks.
Very good.